ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹணப வருக. ர ர ர ர
முருகா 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 முருகா.
கார்த்திகேயனுக்கு, தேவசேனாதிபதி Murugan உக்கு, தேவர்களின் சேனாதிபதி Murugan உக்கு, கதிர்வேலனுக்கு, கதிர்வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தேவசேனாதிபதி Murugan உக்கு, தேவர்களின் சேனாதிபதி Murugan உக்கு.
இந்த அவையில் உள்ளோர் யாவரும் என்னில் மூத்தோரே. ஆனால் யாருக்கும் அளிக்காத பெருமையை எனக்கு அளித்துள்ளீர்கள். இளையவனான என்னை தேவசேனாதிபதி என்ற உச்சத்தில் வைத்து தாங்கள் பெருமை செய்துள்ளீர்கள். எப்பெரும் பதவிகளிலும் எனக்கு தாங்கள் நல்கிய தேவசேனாதிபதி என்னும் பதவியே ஆகப் பெரியது. இப்புகழும் பெருமையும் மிகுந்த பதவியை நான் பெற்றது பெரிதல்ல. அந்த பதவியின் பயன்பாடும் அதன் மூலம் விளையும் நன்மையுமே பெருமைக்குரியது. அதுவே அந்த பதவிக்கு பெருமை சேர்க்கும்.
நன்கு உரைத்தாய் முருகா.
தேவர்களே, நான் இப்பொழுது கூறுவதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஈரேழு 14 லோகத்திலும் சூரபத்மன் எங்கு ஓடி ஒளிந்தாலும் கவலை இல்லை. அந்த சூரபத்மனை வதம் புரிந்து உங்கள் கண்ணீரையும் துயரத்தையும் நான் துடைப்பேன். தாங்கள் எனக்கு வழங்கிய தேவசேனாதிபதி என்ற பதவிக்கு உகந்தவன் என்பதை நான் நிரூபிப்பேன்.
தேவசேனாதிபதி முருகனுக்கு, கந்தனுக்கு, தேவர்களின் சேனாதிபதி முருகனுக்கு, முருகப் பெருமானுக்கு, சண்முக பிரியனுக்கு, தேவர்களின் சேனாதிபதி முருகனுக்கு.
அரோகரா, அரோகரா, வாழ்க வாழ்க! வீர மகேந்திரபுர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி மாமன்னர் சூரபத்மன், அசுரகுல அரசர் தாரகாசூரர், அசுரகுல அரசர் சிங்கமுகன்.
சூரபத்மன் அரும்பாடுபட்டு உருவாக்கிய இந்த மாபெரும் சாம்ராஜ்யம் பெரும் ஆபத்தை எதிர்நோக்கியுள்ளது. இப்போது நம் எதிர்காலமே கேள்விக்குறியாகியுள்ளது. நம் இன்பம் மிகுந்த வாழ்க்கை துன்பத்தில் தத்தளிக்கின்றது. நம் சூரபத்மன் மலை என்றால் நம் சத்துருவான முருகனோ சிறு புல். சூரபத்மன் வாரணம் என்றால் அந்த கந்தனோ சிறிய சுண்டலி. இப்படி கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் Murugan சிறுவன்தானே என்று நாம் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. நம் முழு மாயா சக்திகளையும் பிரயோகிக்க வேண்டும். அது ஒன்றே நம் வாழ்க்கையை மீட்க ஒரே வழி.
மாமன்னர் சூரபத்மனுக்கே வெற்றி! அசுரகுல மாமன்னர் சூரபத்மன், அசுரகுல மாமன்னர் சூரபத்மன், அசுரகுல மாமன்னர் சூரபத்மன், சூரபத்மன்.
இந்த மாபெரும் சபையில் இப்போது நான் நம் அசுரகுல சேனைக்கு சேனாதிபதியாக, அதாவது அதிரதனாக, சூரபத்மனின் இளைய இளவல் தாரகாசுரனை நியமிக்கின்றேன்.
அசுரகுல சேனாதிபதி அதிரதர் தாரகாசூரர். அசுரகுல சேனாதிபதி அதிரதர் தாரகாசூரர்.
சமரதனாக சூரபத்மனின் இளவல் சிங்கமுகனை நியமிக்கின்றேன்.
சமரதர் சிங்கமுகன், சமரதர் சிங்கமுகன், சமரதர் சிங்கமுகன்.
<laughs> இப்பொழுது அசுரகுல சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி சூரபத்மனுக்கும் அவன் சகோதரர்களுக்கும் அசுரகுலத்தின் பெருமைக்கு காரணமான இவர்களின் தாய் மாயா ஆசீர்வாதம் வழங்குவார். ஆசி வழங்குங்கள்.
<laughs>
வாழ்த்துங்கள் தாயே.
என்னை ஆசீர்வதியுங்கள் தாயே.
சூரபத்மா, வெற்றி உனதே. என் மாய சக்திகள் யுத்த களத்தில் உனக்கு துணை நிற்கும்.
<laughs>
தாயே, என்னை ஆசீர்வதியுங்கள்.
தேவர்களே, நடக்கவிருக்கும் இந்த யுத்தம் மகா யுத்தம். கடந்த காலத்தில் நாம் சந்தித்த யுத்தம் போல் இது வழக்கமான ஒன்றல்ல. ஏனென்றால் சூரபத்மன் தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி ஈரேழு 14 லோகத்திலும் மாவீரன் என்ற பெயர் எடுத்துள்ளான். யுத்தத்தினால் ருத்ரதேவனான ஈசனாலும் கொல்ல முடியாத நிலையை பெற்றவன் சூரபத்மன். Murugan ஒருவனே சூரபத்மனை கொல்ல முடியும் என்னும் நிலையில் தொடங்குகிறது இந்த யுத்தம்.
பழனிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, கதிர்வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தேவசேனாதிபதி முருகனுக்கு.
மகிஷாசூரனை நான் வதம் புரிந்த போது Murugan எனக்கு உறுதுணையாக இருந்தான். இப்போது கந்தன் சூரபத்மனை சம்ஹாரம் செய்யவிருக்கிறான். இப்போது முருகனுள் நான் சக்தியாக உறைந்து நின்று துணை புரிவேன். அதேபோல் முருகனோடு பிறந்த நவசக்திகளான 9 புத்திரர்களையும் முருகனின் துணை சேனாதிபதிகளாக நான் நியமிக்கின்றேன். அவர்கள் 9 பேரும் முருகனுக்கு தூணை போல் துணை நிற்பார்கள். வலிமையின் சிகரமான மாணிக்கவள்ளியின் மைந்தன் வீரபாகு,
வீரபாகு, உன் பெயருக்கு ஏற்றாற்போல் இந்த வையகம் உள்ளவரை உன் வீரம் புகழோடு நிலைத்து நிற்கும். நீயும் முருகனும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒருவரே. தேவர்களின் சேனாதிபதி Murugan, முருகனின் சேனாதிபதி நீ.
முருகப்பெருமானே, தங்கள் கண் அசைவில் தங்களின் உளக்கூற்றை புரிந்து கொள்வேன். தாங்கள் மனதால் நினைத்தால் போதும், நாம் நினைத்த செயலை ஆற்றி நம் சத்ருவை அழிப்பேன்.
வீரபாகு, வீரச்செருக்கால் நிறைந்து நிற்கிறது உன் உள்ளம். உன்னுள் உறைந்திருக்கும் வீரம் நம் தேவர் சேனை எங்கும் பரவும் என்பதில் ஐயமில்லை. நீ என் பாரத்தை சுமக்க தோள் கொடுக்க வந்துள்ளாய். முருகனின் திருநாமம் இருக்கும் வரை வீரபாகுவின் திருநாமமும் நிலைத்து நிற்கும்.
தரளவள்ளியின் மைந்தன் வீரகேசரி, புஷ்பவள்ளியின் மைந்தன் வீர மகேந்திரன். கேமேதக வள்ளியின் மைந்தன் வீர மகேஸ்வரன். வஜ்ரவள்ளியின் மைந்தன் வீர ரட்சகன். மரகதவள்ளியின் மைந்தன் வீர மார்த்தாண்டன். பவளவள்ளியின் மைந்தன் வீரநாகன். நீலவள்ளியின் மைந்தன் வீரதீரன். வைடூரவள்ளியின் மைந்தன் வீரபுரந்தரன். என் அம்சத்தில் பிறந்த இந்த 9 மாவீரர்களும் முருகனின் கட்டளையை ஏற்று வீர தீரத்தோடும் நேர்மையோடும் விசுவாசத்தோடும் செயலாற்றுவார்கள்.
நவசக்தி மைந்தர்கள் நவசக்தி மைந்தர்கள் நவசக்தி மைந்தர்கள் நவசக்தி நாயகன் Murugan நவசக்தி மைந்தர்கள் நவசக்தி மைந்தர்கள்.
வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க!
தமிழ்க்கடவுள் முருகன் ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தமிழ்க்கடவுள் முருகன் தொடர்கிறது.
என் புதல்வர்களான சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் உள்ளிட்ட மகா பலசாலிகளே நம் வாழ்க்கையை தேவர்களிடமிருந்து மீட்டனர். அப்பாவிகளான நம்மை அடக்கி ஆண்டனர் தேவர்கள். நாம் உழைக்க அவர்கள் உண்டார்கள். அந்த நிலையை மாற்றியவன் என் புதல்வன் சூரபத்மன். நாம் உழைக்கிறோம், நாம் உண்கிறோம். இந்த நிலையை தக்க வைத்து சர்வ லோகத்திலும் சூரபத்மனின் ஆட்சியை நாம் நிலைநாட்ட வேண்டும். நம் நிலையை இப்பொழுது தற்காத்துக் கொள்ள வேண்டும். சூரபத்மனின் புதல்வர்கள் நம் வெற்றிக்கு முக்கிய காரணமாக விளங்கப் போகிறார்கள்.
இளவரசர் பானுகோபன்
வாழ்க வாழ்க!
இளவரசர் பானுகோபன்
வாழ்க வாழ்க!
இளவரசர் வஜ்ரபாகு இளவரசர் வஜ்ரபாகு இளவரசர் வஜ்ரபாகு இளவரசர் அக்னிமுகன்
வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க!
இளவரசர் இரண்யன் இளவரசர் இரண்யன்.
வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க!
தேவர்களுக்கு எதிராக நாம் நிகழ்த்தவுள்ள இந்த மகா யுத்தத்தில் சூரபத்மனுக்கு துணையாக 8 மாவீரர்களை நான் துணை சேனைத் தலைவர்களாக நியமிக்கப் போகிறேன். இந்த 8 பேரும் நம் 8 நகரங்களை காத்து நிற்பார்கள். தேவர்கள் நுழைய முற்பட்டால் அவர்களை கொன்றொழிப்பார்கள். கஜமுகாசுரன், ஹேமாபுரியை காத்து நிற்பான். துரங்கையாசுரன், இவன் நீலாபுரியை காத்து நிற்பான். யாழி வக்ரதன், இவன் சுவேதாபுரியை காத்து நிற்பான். பூலோக வக்ரன், இவன் வாமபுரியை காத்து நிற்பான். வாயக வக்ரன், இவன் கோதரபுரியை காத்து நிற்பான். மகாசூரன், இவன் லங்காபுரியை காத்து நிற்பான். சிம்மவக்ரதன் அசுரபுரியை காத்து நிற்பான். கவயானியன் இமயபுரியை காத்து நிற்பான். இந்த 8 மகா அசுரர்களும் 8 திக்கில் நின்று சூரபத்மனின் வெற்றிக்கு துணை நிற்பார்கள்.
அசுரகுல ராஜமாதா சுரசை,
வாழ்க வாழ்க!
அசுரகுல குருதேவர் சுக்ராச்சாரியார், சுக்ராச்சாரியார், அசுரகுல சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி சூரபத்மன், சூரபத்மன்.
தமிழ்க்கடவுள் முருகன் ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தமிழ்க்கடவுள் முருகன் தொடர்கிறது.
இந்த யுத்தத்தில் தர்மம் வெல்ல வேண்டும் என்பதற்காக நவமைந்தர்களை முருகனின் சேனாதிபதியாக பார்வதி நியமித்திருக்கிறாள். நான் இப்போது முருகனின் 12 கரங்களுக்கும் 12 அஸ்திரங்களை வழங்குகிறேன். தோமரம், கொடி, வாள், அம்பு, தாமரை, கோள், வில், குலிசம், அங்குசம், மழு, சூலம் ஆகிய 11 அஸ்திரங்களையும் முருகனின் 11 கரங்கள் ஏந்தி யுத்தம் புரியும். இது வெற்றிவேல். இந்த மகா அஸ்திரமானது ஐம்பூதங்களையும் பிரபஞ்சத்தில் வாழும் அத்தனை ஜீவராசிகளையும் ஒரே கணத்தில் அழிக்கும் ஆற்றல் பெற்றது. எதிரிகள் பெற்ற வரத்தையும் அசுரர்களின் பலத்தையும் சத்துருக்களின் உயிரையும் குடிக்கும் ஆற்றல் பெற்றது இந்த அற்புத வெற்றிவேல்.
கர்பூரகௌரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சைதம் நமாமி பவம் பவானி சைதம் நமாமி பவம் பவானி சைதம் நமாமி பவம் பவானி சைதம் நமாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆறுமுக வேலனுக்கு, பழனி முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு.
என் அருமை புதல்வனே முருகா, என் ஆசி எப்போதும் உன்னில் இருக்கிறது. வெற்றி எப்போதும் உனது உடைமை. சூரபத்மனை அழித்து நீங்கா புகழ்பெற்று நீ நீடூழி வாழ்வாய்.
உங்கள் Star Vijay.